We the people of India, அதுதான் தலைப்பு தந்திருக்கிறார்கள். இதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். மாநில சுயாட்சி தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகின்றார். என் வாழ்நாளின் மறக்க முடியாத ஒரு நாள் இது, நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகின்ற நாள் இது என்று அவர் உரையாற்றிய அந்த பெரிய உரைக்கு இடையில் ஒரு கட்சியை சார்ந்தவர் குறுக்கிடுகின்றார். நீங்கள் மாநில சுயாட்சி கேட்கிறீர்கள், மாநிலத்தை ஆளுகின்ற அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிறீர்கள். ஒருவேளை மதவாதம் பேசுகிற ஒரு தரப்பினர் மட்டுமே தான் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்று சொல்லுகிற கட்சி இந்த நாட்டில் ஒரு மாநிலத்தில் ஆட்சிக்கு வறுமையானால் என்ன ஆகும் என்று கேட்டார். அப்படிப்பட்ட நிலை வந்துவிடக் கூடாது என்பதை தடுப்பதற்கான கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தையே அப்படிப்பட்ட ஒரு சக்தி ஆண்டு கொண்டிருக்கிறது, மறந்துவிடக்கூடாது. ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள், இப்படியெல்லாம் நடந்து கொள்ளலாமா என்று கேட்பதில் பொருள் இல்லை. அவர்கள் அப்படித்தான் நடந்து கொள்வார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தால் திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்கும் என்று சொல்லிவிட்டு வருகிறோம், நடத்தி காட்டுகிறோம். அவர்களும் அப்படித்தான் சொன்னார்கள், இப்போது நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நம்முடைய கடமை என்பது இவர்களிடமிருந்து இந்த ஆட்சியையும் நாட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்பதை சூளுரையாக ஏற்க வேண்டுமே தவிர அவர்களிடம் மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. அறிஞர் அண்ணா சொல்வார், புள்ளிமான் குட்டிக்கு புலியா பால் கொடுக்கும் என்று கேட்பார். ஆக இவர்களிடமிருந்து வேறு விதமான நடவடிக்கைகளை எடுக்க நாம் எதிர்பார்க்க முடியாது என்கின்ற யதார்த்தத்தை உணர்ந்தவர்களாக நம்முடைய பெரும் போர் என்பது முன்பிருந்ததை விட இப்போது அதிகமாக உக்கிரமாக நாம் களத்தில் நின்றாக வேண்டும் என்பதை இங்கு இருக்கிற அத்தனை வழக்கறிஞர்கள், இளைஞர்கள் தான் பெரும்பாலும் இருக்கிறீர்கள், உங்கள் மனதில் நீங்கள் உரமேற்றிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் ஆளுங்கட்சி என்பது மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்தை ஆளுகின்ற ஆளுங்கட்சியை எதிர்த்து போராடுகின்ற ஒரு கட்சி. நாம் எழுப்புகிற குரல் தான் மற்ற மாநிலங்களால் வழிமொழியப்படுகின்றன. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது ஆண்டு அமெரிக்க நாட்டின் அரசியல் சட்ட விவாதம் நடந்து கொண்டிருந்த போது பெஞ்சமின் பிராங்க்லின் என்ற அதன் தலைவராக இருந்தவரிடம் ஒருவர் கேள்வி கேட்கிறார். இங்கு இருக்கிற அவைத்தலைவர் நாற்காலியில் சூரியனுடைய படம் இருக்கிறது, அது உதிக்கிற சூரியனா மறைகிற சூரியனா என்று கேட்டார். அதற்கு பிராங்க்லின் சொன்னார், நீங்கள் தயவு செய்து இதை நேர்மறையாக பாருங்கள், இது உதிக்கிற சூரியன். ஜனநாயகம் என்ற வகையிலும் அரசியல் சட்டம் என்ற மாண்பினை ஏற்றுக்கொண்டு நடைபெறுகிற ஒரு புதிய அரசியல் நடைமுறை வருகிறது என்கிற போது இது எழுச்சியை தான் குறிக்கிறது என்று சொன்னார்கள்.
அப்படி சொல்லிய அதே காலகட்டத்தில் இன்னொருவர் வந்தார், தாமஸ் ஜெஃபர்சன். அவர்தான் டிக்ளரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் என்று சொல்லுகிற அமெரிக்க நாட்டின் அரசியல் சட்டத்தை இயற்றுவதற்கு மூலகர்த்தா. அமெரிக்க நாட்டின் மூன்றாவது குடியரசுத் தலைவர் சொன்னார், ஒரு தீர்க்க தரிசன பார்வையோடு சொல்வதாக சொல்லிவிட்டு சொன்னார், எந்த நாட்டின் அரசியல் சட்டமும் இருபது ஆண்டுகளுக்கு மேல் தாக்கு பிடிக்காது என்று சொன்னார். இது எதிர்மறை கருத்து என்று சிலர் சொல்லலாம். இவர் சொன்ன இந்த கூற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு அரசியல் சாராத அரசியல் விஞ்ஞானிகள் என்று சொல்லக்கூடிய மூன்று அறிஞர்கள் ஆய்வு செய்துவிட்டு சொன்னார்கள், ஆம், இது உண்மைதான், அரசியல் சட்டங்கள் என்பவை ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாது என்று சொன்னதற்கு காரணங்கள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பின்னால் பல நாடுகள் ஜனநாயக பாதை ஏற்றுக்கொள்ள தொடங்கின. Union of Soviet Socialist Republic என்று இருந்தது எப்படி மாறியது என்பதை போல பல நாடுகள் மாறின. ஆனால் அவர்களுடைய அந்த அரசியல் சட்டங்கள் தாக்குப்பிடிக்கவில்லை. அதற்கு காரணம், காலத்திற்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்கிற தன்மை இல்லாத ஒரு இறுக்கத்தன்மை இருந்தது. அதற்கு இன்னொரு முக்கியமான காரணம், எதையும் மக்களுக்கு ஏற்றவாறு நாம் உருவாக்க வேண்டும் என்கிற அந்த மனநிலையை அவர்கள் பயன்படுத்தாது என்று சொன்னார்கள். அது உண்மைதான். ஆனால் இதையெல்லாம் மீறி எழுபத்தாறு ஆண்டு காலமாக இன்னமும் வைப்ரண்ட் அண்ட் டைனமிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் சட்டமாக இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் திகழ்கிறது, விளங்குகிறது. யாரும் மறுக்க முடியாது. இதற்கு மூல காரணமாக வரைவு குழுவின் தலைவராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சொல்வார்கள். இப்படி நாம் இழகுகின்ற தன்மையோடு இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் அரசியல் சட்டத்தின் முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது பிரிவு, த அமெண்ட்மெண்ட் அமெண்டிங் ப்ரொவிஷன். அதன் மூலமாக தேவைக்கேற்ப அரசியல் சட்டத்தில் திருத்தங்கள் செய்து கொள்ளலாம் என்கிற போது tamil எப்படி கால ஓட்டத்திற்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொண்டு இன்றைக்கும் ஒரு மிகப்பெரிய மொழியாக திகழ்கிறதோ அன்றிருந்ததை போல, அதுபோல நம்முடைய அரசியல் சட்டமும் திகழ்கிறது. பெருமைக்குரிய பல விஷயங்களை நாம் பேசலாம். ஆனால் பிற்பகுதியிலே நான் வேறு செய்தியைத்தான் சொல்லப் போகிறேன். தொடக்கத்தில் இதனுடைய பெருமைகளைத்தான் சொல்ல வேண்டும். அரசியல் சட்டத்தின் வரைவு குழு என்பது உருவாக்கப்படுவதற்கு முன்னால் என் தங்கை அருள்மொழி பேசுகிற போது சொன்னார், வரைவு குழுவிலே ஒரு பெண் உறுப்பினர் கூட இல்லை என்று சொன்னார். பின்னர் நானும் வில்சனும் பேசிக் கொண்டிருந்த போது நான் அழைத்து சொன்னேன், வரைவு குழுவிலே இல்லையே தவிர அரசியல் சட்டத்தின் நிர்ணய சபையில் பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆனால் வரைவு குழுவிலே அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஆனால் இதற்கெல்லாம் மேலாக டாக்டர் அம்பேத்கர் அவர்களை தலைவராக தேர்ந்தெடுக்கிற போது எல்லாமே அடங்கி போகிறது. அவர் புரட்சிகரமான குரலுக்கு சொந்தக்காரர்.
பின்னாளில் சொல்கிறார், நான் இந்த அரசியல் சட்ட நிர்ணய சபைக்கு வருகிற போது என்னுடைய மனதில் எந்த விதமான பெரிய எதிர்பார்ப்புகளும் இல்லை. இந்த நாட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியுமா என்ற ஒரு நோக்கம் மட்டும்தான் எனக்கு இருந்தது. ஆனால் என்னை வரைவு குழுவின் தலைவராக அறிவித்து விட்டார்கள். என்னை விட அறிஞர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் போன்றவர், முன்சி போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் என்னிடம் இந்த பெரும் பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டுத்தான் அந்த பொறுப்பை ஏற்கின்றார். இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டம் இப்படி ஒரு ஜீவிதத்தன்மையோடு திகழ்வதற்கு பல காரணங்களில் முக்கியமான ஒன்று, மற்ற நாட்டின் அரசியல் சட்டங்கள் சில மாதங்கள் மட்டும்தான் விவாதிக்கப்பட்டன. ஆனால் நம்முடைய நாட்டின் அரசியல் சட்டம் மூன்று ஆண்டுகள் விவாதிக்கப்பட்டது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. நான் ஒன்று சொன்னேன், அமெரிக்க நாட்டினுடைய அவைத்தலைவர் நாற்காலியில் இருந்த சூரியன் உதிக்கிறதா மறைகிறதா என்று கேட்டார்கள் என்று. உங்கள் தகவலுக்காக சொல்கிறேன். எங்களோடு உறுப்பினர்களாக இருக்கிற பல பேரை கவனிக்காத ஒன்று, பாரதியை போன்றவர்களுக்கு நினைவிருக்கும், இப்போது இருக்கிற தோழர்களுக்கும் நினைவிருக்கும். அது இளங்கோவாக இருக்கலாம், வில்சனாக இருக்கலாம், கிரிராஜனாக இருக்கலாம். பழைய நாடாளுமன்ற கட்டடத்திலே அவைத்தலைவரின் நாற்காலிக்கு மேல் ஒரு தராசு இருக்கும். அந்த தராசு என்பது இரு பக்கமும் சமமாக இருக்கும். அதாவது அவைத்தலைவர் என்பவர் எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற பேதம் இல்லாமல் நடந்து கொள்வார் என்பதற்கு சிம்பாலிக் என்பார்களே, அதை போல ஒரு அடையாள சின்னமாக இருந்தது. நண்பர்களே, புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் அவைத்தலைவர் நாற்காலிக்கு பின்னால் தராசு இல்லை. ஆக அதுவே என்ன சொல்கிறது என்று சொன்னால், பாரபட்சம் இங்கே இருக்கும் என்பதை மறைமுகமாக உணர்த்துவதாக கருதி கொள்ளலாம். நான் குற்றம் சுமத்துவதாக யாரும் சித்தரிக்க கூடாது, கருதி கொள்ளலாம். மாறாக சுவர்களில், தரைகளில், விட்டத்திலே அண்ணாந்து பார்த்தால் எங்கு பார்த்தாலும் குவிந்த தாமரை முட்டுக்கள் ஏதோ ஒரு அலங்காரத்தை போல செய்யப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றம் என்பது ஒரு கட்சிக்காக மட்டுமோ என்கின்ற அளவிற்கு அங்கே செயல்பாடுகள் நடக்க தொடங்கிவிட்டன. இந்த சூழலில்தான் அரசியல் சட்டத்தின் எழுபத்தி ஆறாவது ஆண்டு வெற்றிகரமாக நடைபெறுகிறது என்று பேசுகிற நாம் அதில் இருக்கிற அம்சங்கள் பாதுகாக்கப்படுகிறதா என்பதை விவாதிக்க வேண்டிய, விவாதித்ததற்கு பின்னால் காரணங்களை அறியக்கூடிய, காரணங்களை அறிந்ததற்கு பின்னால் அதை சரி செய்யக்கூடிய கடமையை இங்கு வந்திருக்கிற வழக்கறிஞர்கள் சூளுரையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இன்னொன்றையும் நான் சொல்லியாக வேண்டும். ஏதோ இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் உலகத்திலே இல்லாத ஒரு அரசியல் சட்டம் என்றெல்லாம் நான் பேசுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. மிக முக்கியமாக இங்கே பேசிய தம்பி இந்திரகுமார் இந்த பல்கலைக்கழக மானிய குழுவின் இன்றைய வரைவு அறிக்கையில் இருக்கின்ற ஒரு சில குறைபாடுகளை அழகாக சுட்டிக்காட்டினார். பெரும்பாலோர் கவனித்திருக்க வாய்ப்பு இல்லை. அருள்மொழி அரசியல் சட்டத்தின் ஒவ்வொரு பிரிவையும் எடுத்தெடுத்து அலசி பேசினார். இங்க இருக்கிற மூத்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். சண்முக சுந்தரம் இருக்கிறார், விடுதலை இருக்கிறார், பல பேர் இருக்கிறார்கள். நான் குறிப்பாக சிலர் என்று சொல்ல எல்லோரையும் சொல்லவில்லை, பாரதியை உட்பட. நம்முடைய அரசியல் சட்டத்தின் எழுபத்தைந்து விழுக்காடு பகுதி என்பது nineteen thirty five Government of India Act என்பதிலிருந்து எடுக்கப்பட்டது. Nineteen thirty five Government of India Act என்பது வெள்ளையன் கொண்டு வந்தது. மின்டோ மார்லி சீர்திருத்தம், மான்டேக் செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்கள், இவைகளெல்லாம் இந்தியாவிலே விடுதலை குரல் எழுந்த போது அதை அடக்குவதற்காக அவர்கள் செய்த பரிந்துரை. அதுபோல இங்கே இருக்கிற அரசாங்கங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக நமக்கு ஏற்றவாறு ஒரு சட்டத்தை தருவதை போல கொண்டு வந்ததுதான் nineteen thirty five Government of India Act. அதிலிருந்து தான் எழுபத்தைந்து விழுக்காடு இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேதான் கூட்டாட்சி தத்துவம் இருக்கிறது, அதிலேதான் ஆளுநர் என்கிற பொறுப்பு இருக்கிறது, அதிலேதான் நீதித்துறை என்பது இருக்கிறது, அதிலேதான் public service commission, emergency provisions இதெல்லாம் இருக்கிறது. இத்தோடு முடிந்ததா என்றால் இல்லை. உலகில் இருக்கிற பல நாடுகள், எங்கெல்லாம் ஜனநாயக நாடுகள் அரசியல் சட்டத்தை இயற்றியிருக்கிறதோ அந்த நாடுகளிலிருந்து சில அம்சங்களை கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடுத்து விவாதித்த மண் சபை தான் நம்முடைய அரசியல் சட்ட நிர்ணய சபை. கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருக்கும், ஒரிஜினல் தாட் கொஞ்சம் கம்மி தான். ஆஸ்திரேலியாவினுடைய அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டதான் கன்கரண்ட் லிஸ்ட், பொதுப்பட்டியல் என்று சொல்கிறோம் அல்லவா, அது எடுக்கப்பட்டது ஆஸ்திரேலிய நாட்டின் அரசியல் சட்டம். Joint sitting of two houses of parliament, இதுவும் ஆஸ்திரேலியாவின் அரசியல் சட்டம். கனடா, அங்கிருந்து எடுக்கப்பட்டது federation with a strong centre. அதைவிட முக்கியம் vesting of residuary powers in the centre. எஞ்சிய அதிகாரங்கள் என்பதை ஒன்றிய அரசிடம் தருகின்ற அந்த பிரிவை இவர்கள் எடுத்தது கனடா நாட்டின் அரசியல் சட்டத்திலிருந்து. அடுத்துதான் ரொம்ப ஆபத்தானது, appointment of state governors governors by the centre. இப்போது நாம் சொல்கிறோம் ஆளுநர் பொறுப்பே தேவையில்லை, ஆனால் அப்படியே நியமிக்கப்பட்டாலும் மாநில முதல்வருடைய கருத்தறிந்து அவர் ஒப்புதலோடு தான் நியமிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். இல்லை என்றால் ஒரு மாநில அரசு தன்னுடைய மக்களுக்கேற்ற ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியாத இக்கட்டான நிலைமைகள் ஏற்படுகின்றது.
ஆளுநர் என்பவர் கஸ்டோடியன் ஆஃப் the constitution. ஆனால் இப்போது இருக்கிறவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்றால் agents of the union government. அங்கே இருந்து கொண்டு ஒன்றிய அரசு நேரடியாக செய்ய முடியாத எல்லாம் ஆளுநர் என்பவர் எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் செய்கிறார் அல்லவா? இந்த முறை கூடாது என்பதனால்தான் தொலைநோக்கு பார்வை என்பதில் எனக்கு தெரிந்து அறிஞர் அண்ணாவை மிஞ்சியவர் யாருமே கிடையாது. அவர் சொன்ன, அவர் வகுத்த பல லட்சியங்கள், கொள்கைகள், திட்டங்கள், வழிமுறைகள் இதெல்லாம் வேறு யாருக்குமே தோன்றியதில்லை. பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் அதை மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு பக்குவப்படுத்தி அந்த கசப்பு மாத்திரைக்கு தேன் தடவி கொடுத்த மாமேதை அறிஞர் அண்ணா சொன்னார், ஆளுநர் பொறுப்பு தேவையில்லை என்பது. அயர்லாண்டிலிருந்து எடுக்கப்பட்டது Directive Principles of State Policy, nomination of members to Rajya Sabha, method of election of the President, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற முறை. குடியரசுத் தலைவரை யார் தேர்ந்தெடுக்கிறார்கள்? இந்திய நாட்டில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள், அங்கேயும் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர்கள். ஆனால் இந்த நிலையில் துணை குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே தான் வாக்களிப்பார்கள். அவரை தேர்ந்தெடுக்கின்ற அந்த உரிமை அல்லது கடமை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கிடையாது. ஜப்பான் நாடாளுமன்ற அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது Procedure established by the law. ரொம்ப முக்கியம் பாருங்க, ரெண்டு விஷயம். ரஷ்ய நாட்டின் அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். அமெரிக்க நாட்டின் அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ரெண்டுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கு பாருங்க. அவசர நிலை காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, அடிப்படை உரிமைகளை ரத்து செய்துவிட்டு அடிப்படை கடமைகளை மக்களுக்கு தந்தார்கள். உங்களுக்கு உரிமைகள் கிடையாது, ஆனால் கடமைகள் இருக்கிறது என்று சொன்னது அவசர நிலை காலத்தில். ஆனால் அப்படிப்பட்ட அந்த கடமைகளை மட்டுமே திணிக்கிற ஒரு அதிகாரத்தை அல்லது அந்த தத்துவத்தை அவர்கள் எடுத்தது ரஷ்ய நாட்டின் அந்த காலத்தின் யுஎஸ்எஸ்ஆர். அடுத்து இங்கிலாந்து நாடாளுமன்றம், parliamentary government, rule of law, legislative. இந்த நிலையில் நான் ஒன்றை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி நாடு விடுதலை அடைவதற்கு முன்னால், அரசியல் சட்ட நிர்ணய சபை உருவாவதற்கு முன்னால் பல குழுக்கள் பல்வேறு பிரிவுகளை ஆராய்வதற்காக நியமிக்கப்படுகிறது. அதிலே ஒரு குழுவிலே உறுப்பினராக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர். அந்த குழுவில் இருந்தவர்களை அந்த குழுவின் தலைவர் கேட்டுக்கொள்கிறார், நீங்கள் எல்லாம் ஒரு வரைவு அறிக்கையை, அரசியல் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வரைவு அறிக்கையை அவரவர் ஒன்று எழுதி கொடுங்கள் என்று சொல்கிறார்.
Doctor Ambedkar, K M Munshi, Alladi Krishnaswamy Iyer, Harnam Singh, இந்த நாலு பேரும் தருகிறார்கள். நண்பர்களே, நீங்கள் மகிழக்கூடிய ஒன்று, அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த அந்த வரைவு அறிக்கையில் தலைப்பு என்ன தெரியுமா? The United States of India என்று கொடுத்தார். இன்றைக்கு இருக்கிற இந்த பேர்லாம் கிடையாது, பின்னாடி வருகிறது. தம்பி பேசுறப்போ எல்லாருமே சொன்னாங்க, the term federalism is not explicit in our constitution சொன்னாங்க. உண்மைதான், ஆனா இம்ப்ளிசிட்டா இருக்கு. எப்படி? The first article, article number one என்ன சொல்றாங்க? India, that is Bharat, shall be a union of states. முடிஞ்சு போச்சா? ஆக நேரடியாக இல்லை என்றாலும் மறைமுகமாக இது மாநிலங்களுடைய தொகுப்பு என்பதை சொல்கிறார். ஆனால் அம்பேத்கர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியான்னு கொடுத்தார்ல, அதுல நிறைய, அதாவது கிட்டத்தட்ட முழுமையாக அமெரிக்க நாட்டினுடைய அரசியல் நிர்ண நிர்வாக முறை தான் அவர் அதில் எழுதி வைத்திருந்தது. ஆனால் என்ன காரணம்னு தெரியல, அந்த ரிப்போர்ட்ஸை அடாப்ட் பண்ற அன்னைக்கு he was absent in the committee. அதற்கு பின்னால் முன்சியினுடைய அறிக்கையை தான் எடுத்துக்கொள்கிறார். அப்புறம் தான் இவர் வந்து இந்த டிராப்டிங் கமிட்டி, அதாவது வரைவு குழுவின் அறிக்கையின் தலைவராக மாறுறார். அதுல எல்லாருமே பாராட்டுறாங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொல்றாரு, இந்த அரசியல் சட்ட நிர்ணய சபை ஏதாவது உருப்படியா செஞ்சிருந்தால் அது வந்து அம்பேத்கரை இதுக்கு தலைவராக தேர்ந்தெடுத்ததான டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொல்றார். அவருடைய அறிவும் புலமையும் எங்களுக்கு எந்த அளவிற்கு உறுதுணையாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யூஎஸ்ஏல இருந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எடுத்த மாதிரி இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி, நம்ம சூர்யா சேவியர் பேசுறப்ப சொன்னார், எத்தனை ஷெட்யூல், எத்தனை பார்ட்ஸ், எத்தனை ஆர்டிகல்ஸ், நானூத்தி நாற்பத்தி எட்டு, நூத்தி அஞ்சு அமெண்ட்மெண்ட்ஸ் அப்படின்லாம் சொன்னார்ல. அதோட இன்னொன்னு சேர்த்துக்கங்க, numerous number of judicial interpretations. அதான் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை காப்பாத்தினதுக்கு காரணம். அரசியல் சட்டம் மட்டுமில்லை, பல்வேறு நீதிமன்றங்கள் தந்த தீர்ப்பு என்பதை வழக்கறிஞர்களே நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாதம் நீதிமன்றம் என்பவை the interpretation of law. நாங்க we legislate laws, the interpretation of law என்பது நீதிமன்றத்திற்கு வருகிறது. அப்படி அவர்கள் தந்த பல தீர்ப்புகள் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பல நேரங்களிலே காப்பாற்றி இருக்கின்றன. ஜெர்மனி அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டதான் suspension of fundamental rights during emergency. What Missus Gandhi did in during emergency in nineteen seventy six. Fundamental rights என்பது இல்லை. நான் மிசாவில் கைது செய்யப்பட்டேன்.
வர இருக்கிற நம்முடைய தலைவர் மிசாவிலே கைது செய்யப்பட்டார். ஆனால் நாங்கள் கைது செய்யப்பட்டோம் என்றால் அதை எதிர்த்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லை. No habeas corpus. அப்படிப்பட்ட ஒரு நிலை என்றால் அதற்கு காரணம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லை என்பது. சவுத் ஆப்பிரிக்கா தான் ரொம்ப முக்கியம். இந்திய நாட்டின் அரசியல் சட்டத்தின் முக்கியமான அம்சம் முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது பிரிவு என்று சொன்னேன் அல்லவா, அது எடுக்கப்பட்டது தென்னாப்பிரிக்காவின் அரசியல் சட்டத்தில் இருந்து. முக்கியமாக பிரான்ஸ் நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதான் லிபர்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி. இது அரசியல் சட்டத்தில் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற பிரியாம்பிள் என்று சொல்கிறோம் அல்லவா, அது இருக்கிறது எல்லாம் அங்கிருந்து எடுக்கப்பட்டதுதான். இப்ப நான் ஆரம்பிச்சதுல முடிக்கிறேன். We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic. இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்துக்கங்க. We the people of India, here gathering here, we the people of India solemnly resolve to fight against these communal forces and uphold the spirit and tenets of our constitution. சொல்லாமே, வக்கீலுங்க தானே, உங்களை நம்பி தானே பேசுறேன். இப்போ I am not giving a sermon. நான் இந்த இடத்துல வந்து ஒரு சம்பிரதாயமான சடங்காக பேசல. இந்த இயக்கம் தந்த உணர்ச்சிகளை உங்கள் முன்னால் கொட்டி கொண்டிருக்கின்றேன். அம்பேத்கர் அதை சாதிச்சார், இதை சாதிச்சார், அன்னைக்கு இருந்தவங்க இதை பண்ணாங்க என்பது மட்டுமில்லை. பெரியார் வாழ வைத்தார், உண்மை. அண்ணா நமக்கு வடிவமைத்தார், ஆம். கலைஞர் காப்பாற்றினார், தளபதி வளர்த்தார். What you and I are going to do, இதுதான் கேள்வி. இவங்க செஞ்சாங்க, இவங்க செய்யறாங்க, நீங்களும் நானும் என்ன செய்ய போகிறோம் என்றால் சூளுரை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த மாநாட்டில் we resolve to uphold the spirit of the constitution of India. இதற்கு என்ன எதிர்ப்பு வந்தாலும் அதை சந்தித்து எந்த விலை கொடுக்க வேண்டும் என்றாலும் அதை கொடுத்து இந்த நாட்டின் மாண்பை இந்த இயக்கம் காப்பாற்றும், இந்த இயக்கத்தில் இருக்கிற வழக்கறிஞர்கள் காப்பாற்றுவார்கள். அந்த நம்பிக்கையோடு இந்த மாநாடு வெற்றி பெறட்டும். நன்றி, வணக்கம்.